ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. அந்திமயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிறம் பவளம் பொழில் பாரோ தெம்பொழிலாம் இதை செய்தவர் யாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணியவர் கருள் என்ன மிகுந்தாள். மந்திர வேதமய பொருளானாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அம்பாளுடைய பரம கருணை. அம்மாங்கிற சப்தமே அறிய முடியாதது, ஆச்சரியகரமானது. இந்த அம்மாங்கிற சப்தம், அந்த சப்தத்துக்குன்னு ஒரு ரூபம் அப்படின்னா நாம் பார்க்கிற எல்லாமே அவள்தான். பரம கருணாமயி. அப்படி அந்த ஜெகதம்பிகை நம் எல்லோருக்கும் கருணை புரியணும் அப்படிங்கிற பரம காருண்யத்தோட பூரண பாரத தேசத்துல அமைஞ்சதுதான் மந்திர மாத்ருகா சக்தி பீடம். 51 சக்தி பீடங்கள் மந்திர ரூபமாக அமைஞ்சது. இந்த சக்தி பீட ஸ்தலங்கள் எங்க இருக்கோ அந்த இடத்துல ஒரு சாநித்தியத்தை தேவி உபாசகர்கள் சாக்தர்களால உணர முடிகிறது. தேவியே சகலமும். பாரதம் முழுக்க அம்பாலே இருக்கா அப்படிங்கிறத அந்த அம்பாள் அக்ஷர ரூபமாக இருக்காள். லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய ஒரு நாமாவளி சொல்றதே, பஞ்சாசத் பீட ரூபிண்யை நமஹா. இந்த ஒரு நாமாவளியே 1 கோடி நாமாவளிக்கு சமானம். 51 சக்தி பீடங்கள்ல அம்மா இருக்கா அப்படிங்கிறத உணர்த்துறது. அந்த இடத்துல தேவிய மானசீகமா நினைக்கிறதேயே உள்ளுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. லலிதா நவரத்ன மாலையில சொல்றாரே, எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் என்ன மிகுத்தாள். உள்ளுக்குள்ள போய் அந்த அம்பால யார் நினைக்கிறாரோ அவள்தான் மந்திர வேதமய பொருள் ஆனால் அவள்தான் லலிதா திரிபுர சுந்தரி. தேவியினுடைய நியாசங்கள் சொல்றத, தேவியினுடைய நியாசங்கள்ல அகாராதி க்ஷகாராந்தம், இது எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் வெளிப்பட்ட இடம்தான் சக்தி பீடங்கள். இந்த எழுத்துக்கள் எப்படி உண்டாச்சு அப்படின்னா, பிரபஞ்சம் சிருஷ்டியார சந்தர்ப்பத்திலேயே இது உண்டாயிடுது. ஒரு பொருள் அப்பதான் தோன்றித்துன்னா அதுக்கு முன்னாடி அது இல்லை. பிரபஞ்சம் எப்ப உண்டாச்சோ இருந்தது வெளிப்பட்டது. அது மாதிரி இருந்ததை வெளிக்கொணர்ந்தார். யாருன்னா சிவபெருமான். பரமேஸ்வரன் உலக பிரளய காலத்துல ஒரு வடிவம் எடுத்த வடிவமே சித்சபேசனுடைய ரூபம். எல்லாரும் பார்த்து வியந்த அந்த வடிவம். அந்த வடிவத்துல இருந்து வரக்கூடிய, அந்த டகாரத்துல இருந்து வரக்கூடிய மந்திர சப்தங்கள் தான் எழுத்துக்கள். திருமந்திரமோ இந்த சக்தி பீடத்தை ரொம்ப ரகசியமா சொல்லிட்டு கொடுத்து, 50 எழுத்தே அனைத்து வேதங்களும், 50 எழுத்தே அனைத்து ஆகமங்களும், 50 எழுத்தின் அடைவை அறிந்த பின் 50 எழுத்தே அஞ்செழுத்தாமே. பஞ்சாட்சரத்தை நீ ஜபம் பண்றதேயே சக்தியோட சேர்ந்ததா இருக்கு.
இதனுடைய மூலம் என்ன அப்படின்னா 50 எழுத்து. இந்த 50 எழுத்து தான் அக்ஷரங்கள். இது எப்படியான தோற்றம் அப்படின்னா, டமருகத்தை கையில வச்சுண்டு சிவபெருமான் அந்த டமருகத்தை அசைக்கிறத, அந்த டமருகத்தினுடைய சப்தத்திலே இருந்து திரும்ப திரும்ப ஒலி 14 முறை வெளியில கேட்கறது. மாகேஸ்வர சூக்தம் ஐவுன்னு ரிலுக்கு ஏவோங் ஐ ஹௌச்ச ஹயவரட லன ஞாமக நனம சொல்றத. அந்த மாகேஸ்வர சூக்தம் சிவபெருமானுடைய டமருக சப்தத்திலே இருந்து வெளிப்பட்ட போது அந்த ஓம்காரம் என்கின்ற அந்த பரமம் 51 இடங்களிலே ஜோதி ரூபமாக வெளிப்பட்டது. ஸ்பார்க் ஆஃப் ஸ்டார்ஸ், நட்சத்திரத்தினுடைய வெளிப்பாடு சக்தி பீடம். பூர்ண பாரதத்துல இது இருக்கு. பூர்ண பாரதத்துல ஒரு க்ஷேத்திரத்தை சொல்றதே, இது சிரசு, இது முகம், இது நேத்திரம், இது ஹிருதயம், இது நாபி, இது குஹ்யம், இது பாதம். காஷ்மீரத்துல ஒரு தேவி இருக்கா, கன்யாகுச்சம்ங்கிற கன்னியாகுமரியில ஒரு தேவி இருக்கா. மேற்க பாக்குறோம் அங்க ஒரு தேவி இருக்கா, கிழக்க பாக்குறோம் அங்க ஒரு தேவி இருக்கா. பூர்ண பாரதம். இப்படி அமைஞ்ச இந்த பாரத தேசத்தை தேவி பாரமா எண்ணி, தேவி ரூபமா எண்ணி, பிரபஞ்ச சிருஷ்டி கிரமத்துல தானே எல்லாவற்றையும் ஈந்து தருகின்றாள் அன்னை பராசக்தி. அம்மா இல்லாம ஒரு காரியம் கிடையாது, அம்மா இல்லாம எதுவும் கிடையாது, அம்மா இல்லாம அகிலமே கிடையாது. அவள்தான் அந்த டமருக சப்தத்துக்கு ஒரு சப்தத்தை கொடுத்தவள். தட்டலாம், அதுல தட்டலாமே தவிர சப்தம் வரணும் அப்படின்னு கேட்டாக்க இவளுடைய நாதம் தான். நாதமும் விந்தும் கலந்து வெளிப்பட்டால் ஒழிய உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவான ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது. எந்த வடிவமா இருக்கட்டும், அம்பாள் எங்க இருந்தாலும் அந்த அம்பாள் பார்க்கறத சச்சாமரரமாபாணி சப்ததக்ஷண சேவிதா. கவனிச்சு பாருங்க, ஒரு பக்கம் மகாலட்சுமி, ஒரு பக்கம் மகா சரஸ்வதி, பிரத்யக்ஷமா ஜெகன்மாதா, அவள் காமாட்சியா இருக்கட்டும், பாலாம்பிகாவா திருக்கடையூர்ல காலசம்ஹாரமூர்த்திக்கு பக்கத்துல நின்னுன்னு இருக்கட்டும், ரெண்டு பேர் பக்கத்துல இருப்பா. ஏன் இப்படி இருக்குன்னா, இந்த இது மட்டும் கிடையாது, ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தம் சோமாஸ்கந்தர், சிவபெருமான், உமையம்பிகை, நடுவுல ஸ்கந்தன், ரொம்ப ரகசியமா இருக்கும். ஸ்கந்தன் இல்லாமல் இவா ரெண்டு பேருக்கும் வேலை கிடையாது. அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ்ல சொல்றத, ரொம்ப அழகான திருப்புகழ் சொல்லும்போது, நாத விந்து கலாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி அப்படிங்கிறார். அதனால கவனிக்கிறத இப்படி இருக்கு. சரி, இப்படி சுப்பிரமணிய சுவாமியை பாருங்க. வள்ளி தெய்வ யானை, நடுவுல சுப்பிரமணியர், சத்து சித்து ஆனந்தம். சரி, விட்டுடுவோம். ஸ்ரீதேவி பூமி தேவி, நடுவுல பெருமாள். எந்த தேவி எடுத்துக்கோங்க, எந்த ரூபத்தை எடுத்துக்கோங்க, அந்த ஆனந்தம் அதுதான் சக்தி. அந்த சக்தி தான் சக்தி பீடமாக பிரபஞ்சம் முழுக்க வியாபித்திருக்கு. அவள் இல்லை என்றால் அணுவும் அசைய முடியாது. அவளே அகில லோகத்தினுடைய அருள் பெரும் தெய்வம். தாக்ஷாயணி போனா யக்ஞசாலையை நிர்மூலமாக்கினா, யக்ஞத்துல விழுந்தா, சிவபெருமான் அந்த யக்ஞத்திலே சேர்ந்த சதிதேவியினுடைய சரீரத்துல தோல்ல கிடத்தின்றார். சுதர்சன சக்கரம் இந்த உடம்பினுடைய அங்கங்கள் எங்கெங்கெல்லாம் சேர்க்க வேண்டுமோ அந்த வேலையை பார்த்தது. இதெல்லாம் ஏற்கனவே பிரபஞ்சத்திலே இருந்த இடத்திலே வந்து சேர்ந்தமைக்காக, நம்முடைய கிரியா பார்வைக்காக தெரியப்படுத்துவதற்காக போடப்பட்ட ஒரு விவரணமே தவிர, அம்பிகை ஏற்கனவே பிரபஞ்சத்தினுடைய நிலையிலேயே இருந்து கொண்டு அருள் புரிகின்றாள். உணரலாம் அம்பால. தேவிய உபாசனை பண்றவாளுடைய சரீரமே தேவி மயமா மாறிடுறது. காஷ்மீர் தேசத்துல ஒரு பண்டிதர், ஜெகன்மாதாவை பூஜை பண்ணிட்டே இருக்கிறவர். ஒரு நாள் பூஜை பண்ணிட்டு இருக்கிறதேயே அவருடைய சரீரத்திலிருந்து ஜீவன் போயிடுது.
எல்லாரும் பார்க்கறா, இவரை பார்த்தால் அந்த சரீரத்தை பஸ்மீகரணம் பண்ண வேண்டாம்னு வாளுக்கெல்லாம் தோணிடுச்சு. உடனே பூமியை தோண்டி கீழே போட்டு புதைச்சுட்டான். 16 நாள் 17 நாள் கழிச்சு அந்த எங்க புதைச்சாலும் அந்த இடத்துல சத்தம் வந்ததும் பயப்பட ஆரம்பிச்சுட்டாவ. தோண்டி பார்த்தா உள்ளுக்குள்ள உட்காந்துட்டு ஜபிச்சுன்னு இருக்காராம் அம்பால. ஆடி போயிட்டாவ. அது மாதிரி சத்தியம் இது. அது மாதிரி தேவியை உபாசிக்க கூடியவர்களிடத்துல தேவி பிரசன்னதை ஆயிடுறா. அவளுடைய உள்ளுக்குள்ள வந்துடுறா தேவி. அவ உள்ளுக்குள்ள வந்து அவள் ஆட்டக்கூடிய ஆட்டம் இருக்கு பாருங்க, அது அசாத்தியமானது. அழிவற்றவர்கள் தேவி உபாசகர்கள், அம்பாளுடைய சரணத்திலேயே என்றும் திளைத்திருப்பவர்கள். இவாளுக்கு யமலோக பிரவேசம் கிடையாது, யம வாதனை கிடையாது. தேவியை பூஜித்தால் எல்லாமே உண்டாகும். அப்படி சக்தி பீடம் இருக்கும் இடத்திலே மந்திர சித்தி உண்டு. அதனால 51 சக்தி பீடத்தையும் ஒருத்தரால தரிசனம் பண்ண முடியாது. ஆனால் 51 தேவியா நினைச்சு பூஜை பண்ணலாம் இல்லையா? அந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் யாருக்கு உண்டாகும் என்றால் அம்பிகையை பூஜிப்பவர்களுக்கு அவள் அருள் கிட்டும், அதனால் அனுபவிக்க முடியும். வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும் போது சக்தி பீடங்களுக்கு செல்லுங்கள், தரிசனம் செய்யுங்கள். எப்படி சக்தி பீடம் உண்டானது, இப்படித்தான் அனுபவித்தோம், அருள் பெற்றோம். ஆனந்தத்தை அள்ளி அள்ளி பருகுவோம் அன்னை பராசக்தியின் திருவருள் துணை கொண்டு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.